தூத்துக்குடியில் இறந்தவர்களை உயிருடன் இருப்பதாக கூறி ஆள் மாறாட்டம் செய்து மோசடியாக பத்திரப்பதிவு செய்த 2 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவத்தின் பின்னணி என்ன? தூத்துக்குடி மாவட்டம் குளத்தூர் அண்ணா காலனி பகுதியைச் சேர்ந்தவர் லிங்கம். இவரது மனைவி மாரியம்மாள். மாரியம்மாளின் தாய் முனியம்மாள் மற்றும் பெரியம்மா வேலம்மாள் ஆகியோருக்கு ரூபாய் 35 லட்சம் மதிப்பிலான பூர்வீக சொத்து தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரத்தில் இருந்துள்ளது. இந்நிலையில் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு மாரியம்மாளின் தாய் முனியம்மாள், தந்தை ஐயாதுரை, சகோதரர் வேல்சாமி மற்றும் மாரியம்மாளின் பெரியம்மா வேலம்மாள் ஆகியோர் இறந்துவிட்டனர். இதைத் தொடர்ந்து இந்த சொத்தானது மாரியம்மாள் மற்றும் வேலம்மாள் வாரிசுகளுக்கு பாத்தியமாக ஆனது. ஆனால் இந்த சொத்தை முழுவதுமாக அபகரிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் வேலம்மாளின் மகனான அழகுராஜா என்பவர் கடந்த 2015ஆம் ஆண்டு கீழூர் சார்பதிவாளர் அலுவலகத்தில் இறந்து போன முனியம்மாள் மற்றும் மாரியம்மாள் ஆகியோர் உயிருடன் இருப்பது போன்று 2 வயதான பெண்களை அழைத்து வந்து ஆள்மாறாட்டம் செய்து மோசடியாக கீழ அரசரடி பகுதியைச் சேர்ந்த அந்தோணிசாமி என்பவரது பெயருக்கு பவர் பத்திரம் பதிவு செய்துள்ளார். மேலும் ஆள்மாறாட்ட மோசடி தெரிந்தும் இந்த பவர் பத்திரத்தில் தூத்துக்குடி ஐயர்விளை பகுதியைச் சேர்ந்த முனியசாமி மற்றும் குறுக்கு சாலையைச் சேர்ந்த கிருஷ்ணசாமி ஆகியோர் சாட்சியாக கையொப்பம் செய்துள்ளனர். இதையடுத்து மோசடியாக பவர் பெற்ற அந்தோணிசாமி கடந்த 2015ஆம் ஆண்டு ஒட்டப்பிடாரம் சாராட்சியர் அலுவலகம் மூலம் 1 ஏக்கர் 6 சென்ட் இடத்தில் ஒரு பகுதியை அழகுராஜாவிற்கு பத்திரப்பதிவு செய்து கொடுத்ததோடு மீதி உள்ள இடத்தை பிளாட்டுக்காக பிரித்து விற்பனை செய்து பல லட்சம் ரூபாய் சம்பாதித்துள்ளார். இந்த மோசடி பத்திரப்பதிவு சம்பவம் தெரிய வந்ததைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட மாரியம்மாள் இந்த மோசடி பத்திரப்பதிவு குறித்து மாவட்ட குற்றப்பிரிவு காவல்துறையிடம் புகார் அளித்தார். இதைத் தொடர்ந்து விசாரணை நடத்திய மாவட்ட குற்றப்பிரிவு காவல்துறையினர் இறந்தவர்கள் பெயரில் ஆள்மாறாட்டம் செய்து மோசடியாக பத்திரப்பதிவு செய்து மோசடியில் ஈடுபட்ட அந்தோணிசாமி மற்றும் கிருஷ்ணசாமியை கைது செய்து விசாரித்து வருகின்றனர். உயிருடன் இல்லாதவர்கள் பெயரில் வேறு பெண்களை கொண்டு வந்து ஏமாற்றி பத்திரப்பதிவு செய்யப்பட்ட இந்த சம்பவம் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.